வணக்கம் நண்பா, இந்த வீடியோலாம் பண்ணால் கோதுமை மாவு வச்சு சுவையான பஞ்சு போன்ற 3 கல் சப்பாத்தி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். வீடியோக்களை பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணு நண்பா. எப்பவுமே சப்பாத்திக்கு மாவு பேஞ்சு வைப்பீங்களா, அது மாதிரி பேஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டுங்க. மாவு போட்டு உருட்டுங்க, அப்போ ஒட்டாமல் வரும். உருட்டிய பிறகு எண்ணெயை லைட்டாக ஊற்றி தடவுங்க. அந்த தடவி திரும்பி மடிங்க. மடித்து திரும்பி எண்ணெயை ஊற்றி திரும்பி மடிங்க. இப்போ உருட்ட ஆரம்பிங்க. மாவு போட்டு இந்த பக்கம் நல்லா உருட்டுங்க. கொஞ்சம் இதுவாக தான் வரும், வட்டமாக வராது. உருட்டியாச்சு. உருட்டி வச்ச மாவை தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா உப்பின்னு வருங்க பாருங்கள். இப்படி உப்பின்னு வரும் பாருங்கள். உப்பின்னு வருதாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வேகட்டும் நண்பா. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது தொட்டுக்க வெஜ்ஜு குருமா பாருங்கள், எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி லேயராக வந்து பாருங்க நண்பா, 3 லேயரு. சுவையான 3 கல் சப்பாத்தி.